அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்ட்டு நம்ம வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யும்போது அது 100% வந்து நமக்கு கை கொடுக்கும். இன்றைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 18ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாகவே இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், நோய்கள் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கணும்னு காலபைரவர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். மேலும் குழந்தைங்க வந்து படிப்பு சரியாக ஏற மாட்டேங்குது, அவங்களுக்கு நல்ல மார்க் வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது இது போல் பிரச்சனைகள் நீங்குவதற்கும் இன்றைக்கி நீங்கள் காலபைரவர் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு 2 அற்புத எண்களுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. முதல் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய 897 அப்படிங்கிறதுக்கான சேர்க்கை. அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அஷ்டமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 8வது திதி. அப்போ இங்கே 8ங்கிற எண் ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது 9 அப்படிங்கிற எண், இந்த தேதி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வர 1ஐயும் 8ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடச்சிரும்.
18.
அடுத்தது 7 அப்படிங்கிற நம்பர், இந்த வருஷமானது 25வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு 7 அப்படின்னு வந்து கிடச்சிரும். அடுத்தது 786 அப்படிங்கிற டிவைன் நம்பருக்கான சேர்க்கையும் இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 7ங்கிற நம்பர் இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகை, 8ங்கிறது இந்த திதியில் வருது, 6ங்கிறது இது ஜூன் மாதம்ங்கிறதுனால 6வது மாதம், அப்போ இங்கே வந்துடுது. அற்புதமான சேர்க்கையாக இருக்கிறதுனால இப்போது இரவு வரக்கூடிய இந்த 8 to 9 புதன் ஓரை நேரத்தில் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த பரிகாரம் குறித்து நான் 6 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறேங்க. அந்த சமயத்தில் நீங்கள் இது செஞ்சுருந்து உங்களுக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் செய்யுங்க. 100% உங்களுக்கு பண வரவு உண்டாகும். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு சதுர அளவில் இருந்துச்சு அப்படின்னா போதும். இதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பச்சை கலர் தான் யூஸ் பண்ணணும், வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை, மேலும் பணவசியத்துக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் பச்சை கலரில் பேப்பரோ துணியோ யூஸ் பண்ணுறது இன்னும் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ திடீர்னு வீடியோ பார்க்கறதுனால பச்சை கலர் துணிக்கு நீங்கள் எங்கே போவீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் பச்சை கலரில் எங்கே வரக்கூடிய பேனாவையாவது எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய தானியமான வெந்தயம். இந்த வெந்தயத்துக்கு இயல்பாகவே பசைத்தன்மை வந்து உண்டு. மேலும் இதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்ம கையிலேருந்து பணம் வந்து வீண் விரய செலவுகளாக மாறாது. மேலும் செலவானாலும் 2 மடங்கு திரும்ப நமக்கு ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவையானது ஒரு 5 ரூபாய் நாணயம். ஏன் 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. மேலும் இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு உடனே வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். மேலும் இது குபேரருக்குரியதும் கூட. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய அந்த 2 எண்களையும் எழுதிக்கோங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 786 இதை வந்து எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே உடனடி பண தேவைக்கு உதவக்கூடிய 897 இந்த நம்பரையும் நீங்கள் எழுதிக்கோங்க. வட்டத்துக்குள்ளே இந்த 2 நம்பரையும் எழுதணும், அவ்வளவே தான். இப்போது இந்த பேப்பரை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதிக்க இந்த நம்பர் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். அடுத்ததாக 5 வெந்தயத்தையும் அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் எடுத்து இந்த பேப்பர் மேலே வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி I am a powerful money magnet, I am a powerful money magnet, I am a powerful money magnet அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். தமிழில் சொல்லணும்னா நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். உங்களுக்கே போதும்னு தோன்ற அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இமேஜினேஷன் ரொம்ப முக்கியம். உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி, பர்ஸில் பணம் நிரம்ப இருக்க மாதிரி, பண கஷ்டம் முழுவதும் நீங்கின மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் அப்படியே மடிச்சுக்கோங்க. இந்த காசும் வெந்தயமும் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே நீங்கள் இதைய வச்சுருங்க. இது எங்கே இருக்கோ அங்கே அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இது எத்தனை நாள் உங்கள் பர்ஸில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்றும் பெருசாக கணக்கு கிடையாது. அந்த வெந்தயத்தினுடைய வாசம் குறையிற வரைக்கும் உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். அதன் பிறகு நீங்கள் இந்த காசை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பரை நீங்கள் எரித்து வெளியில் சாம்பலை ஊதி விட்டுறலாம். இந்த வெந்தயத்தை நீங்கள் காக்கை குருவிகளுக்கு உணவாக போட்டுடலாம்.
இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாகவே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துரும். அதனால் அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.